ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதிமூன்று, பூரணத்துவம் அடைந்தவரின் நடத்தை என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி நான்கு. சோகமோக பயக்ரோத ராக கிளைப்ய ஸ்ரமாதய யன்மூலாக ஸ்யுர்நிர்ணாம் ஜஹ்யாத் ஸ்பிருஹாம் பிராணிரர்த்தயோர்புதக. வேர்ட் பை வேர்ட் மீனிங். சோக வருத்தம், மோக மாயை, பய பயம், குரோத கோபம், ராக பற்று, கிளைப்ய ஏழ்மை, சிரம அனாவசியமான உழைப்பு, ஆதய முதலியவைகள், யத்மூலா இவற்றிற்கெல்லாம் மூல காரணமாக இருப்பதை, ஸ்யூ ஆகின்றன, நிர்ணாம் மனிதர்களின், ஜஹ்யாத் விட்டுவிட வேண்டும், ஸ்பிருகாம் ஆசையை, பிராண உடல் பலத்தில் அல்லது கௌரவத்தில் உள்ள, அர்த்தையோ மற்றும் பொருள் சேர்ப்பதில், புத அறிவாளியொருவன். டிரான்ஸ்லேஷன். மனித சமுதாயத்திலுள்ள அறிவாளிகள் வருத்தம், மாயை, பயம், கோபம், பற்று, ஏழ்மை மற்றும் அனாவசியமான உழைப்பு ஆகியவற்றிற்கு மூல காரணமாக இருப்பதை விட்டுவிட வேண்டும். அனாவசியமான கௌரவத்திலும் பணத்திலும் உள்ள ஆசையே இவற்றிற்கெல்லாம் மூல காரணமாக இருக்கிறது. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். வேத நாகரிகத்திற்கும் அசுரத்தனமான நவீன நாகரிகத்திற்கும் உள்ள வேறுபாடு இங்கு சுட்டிக்காட்டப்படுகிறது. வேத நாகரிகம் தன்னுணர்வு பெறுவது எப்படி என்பதில் ஸ்ரத்தையுள்ளதாக இருந்தது. இந்த நோக்கத்திற்காக உடலையும் ஆத்மாவையும் இணைத்து வைத்திருப்பதற்கு சிறிய வருமானம் போதும் என்று பரிந்துரைக்கப்பட்டது. சமுதாயமானது பிராமணர், சத்திரியர், வைஷ்யர், சூத்ரர் என்ற நான்கு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருந்தது. இந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் தங்களுடைய குறைந்தபட்ச தேவைகளை சேகரிப்பதற்கு மட்டுமே முயற்சி செய்து வந்தார்கள். குறிப்பாக பிராமணர்கள் பௌதீக ஆசைகள் இல்லாதவர்களாக இருந்தார்கள். சத்திரியர்கள் மக்களை ஆள வேண்டி இருந்ததால் அவர்கள் பொருளையும் கௌரவத்தையும் பெற்றிருப்பது அவசியமாக இருந்தது.
வைசியர்களோ விவசாய உற்பத்தியிலும் பசுவிடமிருந்து கிடைக்கும் பாலிலும் திருப்தியடைந்தனர். ஒருவேளை இந்த உற்பத்தி பொருட்களில் மிச்சமிருக்குமானால் வியாபாரம் அனுமதிக்கப்பட்டது. சூத்திரர்களும் மகிழ்ச்சியுடன் இருந்தார்கள். ஏனென்றால் அவர்கள் இந்த மூன்று உயர் பிரிவினிடம் பிரிவினரிடமிருந்து உணவும் அவர்களுக்கு வேண்டிய அடைக்கலமும் பெற்று வந்தார்கள். ஆனால் தற்போதுள்ள அசுர நாகரிகத்தில் பிராமணர்கள் அல்லது சத்திரியர்கள் என்ற கேள்விக்கே இடமில்லை. இப்போது பெயரளவே ஆன தொழிலாளிகளும் வாழ்வில் எந்த லட்சியமும் இல்லாத வணிகர் பிரிவினர் மட்டுமே இருக்கிறார்கள். வேத நாகரிகத்திற்கேற்ப சந்நியாசம் ஏற்றுக்கொள்வதே வாழ்வின் இறுதியான பூரணத்துவம் ஆகும். ஆனால் சந்நியாசம் ஏற்றுக்கொள்வது எதற்காக என்பதை தற்போது மக்கள் அறிந்திருக்கவில்லை. தவறான புரிந்துணர்வின் காரணத்தால் சமூக கடமைகளிலிருந்து தப்புவதற்காக ஒருவன் சந்நியாசம் ஏற்றுக்கொள்ள நினைக்கிறான். ஆனால் சந்நியாச வாழ்வை ஏற்பதற்கு இது காரணம் அல்ல. பொதுவாக ஒருவன் ஆன்மீக வாழ்வின் நான்காவது நிலையான நான்காவது நிலைக்கு வரும்பொழுது சந்நியாசம் ஏற்றுக்கொள்கிறான். ஒருவன் பிரம்மச்சாரி வாழ்வில் துவங்கி பிறகு ஒரு கிரகஸ்தனாகவும் வானப்பிரஸ்தனாகவும் ஆகிறான். இறுதியில் அவன் ஒரு சந்நியாசியாகி தன்னுணர்வில் தன்னை பூரணமாக ஈடுபடுத்திக் கொள்வதன் மூலம் தன்னுடைய எஞ்சிய வாழ்நாளை நன்கு பயன்படுத்தி கொள்கிறான். வீடு வீடாக சென்று யாசகம் செய்து புலன் இன்பத்திற்காக பொருள் சேர்ப்பது சந்நியாச வாழ்வு அல்ல. ஆனால் கலியுகத்தில் மக்கள் புலன் இன்பத்திற்கு உள்ளாகக்கூடிய சுபாவம் உள்ளவர்களாக இருப்பதால் பக்குவமடையாத சந்நியாசம் பரிந்துரைக்கப்படவில்லை. ஸ்ரீல ரூபகோஸ்வாமி அவரது உபதேசாமிர்தம் என்ற நூலில் பின்வருமாறு எழுதுகிறார். அத்யாகாரக பிரயாசச்ச பிரஜல்போ நியமாக்ரக ஜனசங்கச்ச சௌல்யம் ச ஷட்பிர்பக்திர்வினஷ்யதி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதிமூன்று பூரணத்துவம் அடைந்தவரின் நடத்தை என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி நான்குடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.